Hello hello. Adivaraganallur Manjakuzhi பகுதிகளை சார்ந்த பெரியவர்களே, தாய்மார்களே, இப்படி இந்த பக்கம் வந்துருங்க, நேரடி வந்துருங்க. எல்லாம் வலது பக்கம் இருக்கிற இந்த பக்கம் வாங்க, வாங்க ரோட்டை தாண்டி இந்த பக்கம் வாங்க. அந்த பக்கம் பஸ் எல்லாம் போகட்டும். இப்படி வாங்க, இந்த பக்கம் வாங்க. இடது பக்கம், இடது பக்கம் வந்துருங்க. உள்ள உள்ள வந்துருங்க. இந்த பக்கம் வந்துருங்க, அந்த பக்கம் பஸ் போகட்டும். உள்ள வந்துருங்க, இப்படி வாங்க, நேரலுக்கு வாங்க. லேடிஸ் எல்லாம் இந்த பக்கம் நேரலுக்கு வாங்க. அப்படி வாங்க, அப்படி வாங்க, வாங்க வாங்க. ஆ அவங்க அங்க ஸ்டூல் போட்டுருக்கியாப்பா? ஆ. ஆதிவராகநல்லூர், மஞ்சக்குழி ஆகிய கிராமங்களை சார்ந்த வாக்காளர் பொதுமக்களை, திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த இளவரசன், புலித்தேவன், உதயகுமார் ஆகிய தலைவர்களே,
ஆதிவராயநல்லூர் அடுத்த ஊர் போயிடுவோம்.
காங்கிரஸ் பேரியக்கத்தை சார்ந்த தில்லை அவர்களே, சித்தார்த்தர் அவர்களே, கம்யூனிஸ்ட் கட்சியை
ஒரு நிமிஷம் சொல்றேன்.
ஒரு நிமிஷம் இருங்க, ஆரம்பிச்சாங்க. ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் இருங்கம்மா. அந்த அவங்க கிட்ட வர நீங்க இறங்க, இறங்க. வாழ்த்துக்கள், நன்றி நன்றி நன்றி. இந்த லேடி இருங்க, தம்பி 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 இருப்பா, ஏன் இருப்பா, தம்பி தம்பி இருப்பா, இருப்பா. அந்த அம்மா இருப்பா. இந்த லேடிஸ் ரெண்டு பேரும் ஏறிட்டு போட்டோம், அதுக்கப்புறம் நீ இறங்க.
பாய் அருண்மொழி தேவன் கேட்டு.
ரைட் ரைட் ரைட். அது பின்னால் பின்னால் லேடிஸ் இருக்காங்க பாருங்க.
அங்க இல்ல, அங்க இல்ல, நீங்க அங்க வந்துருங்க. நாங்க இப்போ ஆதிவராயநல்லூர்ல இருக்கோம். ஆமா ஆமா, ஓகே.
லேடிஸ் ஏறிட்ட பிறகு நீங்க ஏறுங்க தம்பி, ஏன் போட்டி போடுறீங்க? போதும் போதும். ஆ right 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 right
ஏம்பா ஏம்பா கொடி நான் இடிச்சுட்டே போனேன், நீ இப்படி வந்துரு.
right right right.
மஞ்சக்குழி அனுப்பல,
அந்த பஸ்ஸை விட்டுருங்க, அந்த பஸ்ஸை விட்டுருங்க. ஒதுங்கி ஒதுங்கி நில்லுங்க.
உனக்கு அனுப்பல நான்.
இந்த பக்கம் உள்ள வாங்க, உள்ள வாங்க. பஸ் போகட்டும், பஸ் போங்க, பஸ் போங்க, பஸ் போங்க.
மஞ்சக்குழி
2 minutes bus கொஞ்சம் ஒதுங்கி நில்லுங்க தம்பி, பேருந்து போட்டோம். திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த இளவரசன் அவர்களே, புலிதேவன் அவர்களே, உதயகுமார் அவர்களே, நீங்க போங்க சார், நீங்க போங்க, நீங்க போங்க. காங்கிரஸ் இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க. காங்கிரஸ் பேரியக்கத்தை சார்ந்த பிள்ளை அவர்களே, சித்தார்த்தன் அவர்களே, கம்யூனிஸ்ட் இயக்கத்தை சார்ந்த சண்முக சுந்தரம், சந்தோஷ்குமார், விசிகா ராமன், சஞ்சய், ராஜசேகர், மணிவண்ணன், இன்னொரு சங்கர், பிரபாகரன், மகேந்திரன், கங்கை அமரன், சூரிய பிரகாஷ், சிவகுமார், பரவூர் ரவி, பிரேம், சிவச்சந்திரன், மற்றும் எம்ஜிஆர் நகரை சார்ந்த நாகை சிவகுமார், ஜோதி முருகன், பிரபாகரன், பிரேம், டேவிட், காந்தராவ், புருஷோத், அருண் ஆகிய தோழர்களே, ஒன்றிய துணை செயலாளர் சதீஷ் அவர்களே, மற்றும் நம்மோடு வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தின் மாவட்ட கழக பொருளாளர் MRKP கதிரவன் அவர்களே, ஒரு நிமிஷம் ஒன்றிய கழக செயலாளர் முத்துப்பெருமாள் அவர்களே, கம்யூனிஸ்ட் கட்சிகளை சார்ந்த ராஜா அவர்களே, காங்கிரஸ் ரவிச்சந்திரன் அவர்களே, மற்றும் தோழமை கட்சிகளை சார்ந்த முன்னணி பொறுப்பாளர்களே, திரளாக கூடியிருக்கிற என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஆதிவராகநல்லூர்.
நேற்று ஒரு நியூஸ் ஒன்று போட்டேன்லப்பா, அது போயிடுச்சா?
எழுச்சி மிகுந்த வரவேற்பு நல்கிய அனைவருக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றி.
போட்டேன், அந்த கிளிப் அனுப்பிச்சுறியா பார்த்துட்டு?
இன்றைக்கு 45 ஊராட்சிகளில் மக்களை சந்திக்க வேண்டும். 1.5 மணி நேரம் தாமதமாக தொடங்கி இருக்கிறோம்.
ஆ, நான் கிளிப்.
நீண்ட நேரம் உங்களோடு பேச ஆசை. நான் நாள்தோறும் பேசுவதை நீங்கள் தொலைக்காட்சிகளில், சமூக வலைத்தளங்களில் பார்த்துக் கொண்டிருப்பீர்கள் என்று நம்புகிறேன். மோடி, நரேந்திர மோடி மீண்டும் பிரதமரானால் ரேஷன் கடைகளை இல்லாமல் ஆக்கி விடுவார்கள். 100 நாள் வேலை திட்டத்தை ஒழித்து விடுவார்கள். இடஒதுக்கீட்டு கொள்கையை சிதைத்து விடுவார்கள். எல்லாவற்றுக்கும் மேலாக அரசமைப்பு சட்டத்தை தூக்கி எறிந்து விடுவார்கள். இந்த பயத்தால் தான் ராகுல் காந்தி நாட்டு மக்களை ஒற்றுமைப்படுத்த வேண்டும் என்பதற்காக தெற்கிருந்து வடக்கே கன்னியாகுமரியிலிருந்து காஷ்மீர் வரையிலும், கிழக்கிருந்து மேற்கே மணிப்பூரிலிருந்து மகாராஷ்டிரா வரையிலும் தன்னுடைய கால்களாலேயே இந்த தேசத்தை அளந்தார்.
ஆ சொல்லுங்கள். இந்த இடத்துல தான் இருக்கிறோம். ஆதிவரகநல்லூர்னு ஒரு
கோடிக்கணக்கான மக்களை சந்தித்தார். ஏன்? நாட்டு மக்களை ஒற்றுமைப்படுத்துவதற்காக, பாசிச பாஜக கும்பலிடமிருந்து இந்த நாட்டை காப்பாற்றுவதற்காக. அரசியல் வரலாற்றில் மக்கள் சீனம் அமைத்த மாவோவுக்கு பிறகு ஒரு மாபெரும் நீண்ட நெடிய பயணத்தை நடத்தி வரலாற்று பதிவை செய்திருப்பவர் ராகுல் காந்தி அவர்கள். அந்த ராகுல் காந்தி அவர்களை இன்றைக்கு ஆதரித்து அவரது கைகளை இறுக பற்றி கொண்டு அவரோடு இணைந்து தேர்தல் வியூகத்தை அமைத்திருப்பவர் நம்முடைய தமிழக முதல்வர் மாண்புமிகு அண்ணன் தளபதி அவர்கள். அவருடைய கரத்தை வலுப்படுத்த வேண்டும். அப்போதுதான் பாசிச பாஜக அரசை வீழ்த்த முடியும்.
தமிழ்நாட்டில் 40க்கு 40 இடங்களில் நாம் வெற்றி பெற வேண்டும்.
ஜீவா அப்படியே போ.
40க்கு 40 இடங்களில் நாம் வெற்றி பெற வேண்டுமானால் ஒரு வாக்கு கூட சிந்தக்கூடாது, சிதறக்கூடாது. பாஜகவை சார்ந்தவர்களும் அதிமுகவை சார்ந்தவர்களும் எளிய மக்களின் வாக்குகளை விலை பேச பார்ப்பார்கள். கோயில் கட்டி தருகிறோம் என்பார்கள், குளம் வெட்டி தருகிறோம் என்பார்கள். என்ன கோரிக்கைகளானாலும் அதை உடனே செய்து கொடுப்போம் என்பார்கள். ஆசை காட்டி மயக்குவார்கள், பொருளை காட்டி ஏய்க்க பார்ப்பார்கள்.
அதுக்குள்ள அந்த கேப் இருக்கான்னு பாரு. யாரு
நாம் ஏமாந்து விடக்கூடாது.
எந்த
இது ஒரு தொகுதிக்கான பிரச்சனை அல்ல, இது ஒரு தேசத்துக்கான பிரச்சனை.
கீஞ்சி போனது? ஆமாம், இது போட்டுக்கோ.
இது இந்த தேர்தலுக்கான பிரச்சனை மட்டுமல்ல, நமது அடுத்தடுத்து வருகிற தலைமுறைகளுக்கான பிரச்சனை. யார் நாட்டை ஆளுவது என்பது வெறும் இரண்டு கட்சிகளுக்கிடையான போட்டி அல்ல, நம்முடைய எதிர்கால தலைமுறையின் வாழ்க்கையோடு தொடர்புடையது.
ஏய் வெயில் காலையிலே வெயில் வெயில்
அடுத்த வாரிசுகள் நிம்மதியாக வாழ வேண்டுமானால் இப்போது யார் நாட்டை ஆள வேண்டும் என்பதை நாம் தீர்மானிக்க வேண்டும்.
சரியான வெயில், பயங்கர வெயில்.
ஆகவே ஒவ்வொரு வாக்கும் வலிமை வாய்ந்தவை, பெருவலிமை வாய்ந்தவை. அதை நாம் அலட்சியப்படுத்திவிடக் கூடாது. என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே, அனைத்து கட்சி தோழர்களே, வாக்காளர் பொதுமக்களே, எஞ்சியுள்ள இந்த 2-3 நாட்களில் மிக கவனமாகவும் அமைதியாகவும் கட்டுப்பாடாகவும் வீடு வீடாக சென்று வாக்குகளை சேகரிக்க வேண்டும். வாக்காளர்களை சந்திக்க வேண்டும். 100 விழுக்காடு வாக்குப்பதிவை உறுதிப்படுத்த வேண்டும். அவர்கள் சீண்டுவார்கள், தூண்டுவார்கள், அதற்கெல்லாம் நாம் இடம் கொடுத்து விடக்கூடாது. இந்த 3-4 நாட்களுக்கு யார் என்ன செய்தாலும் அதை நாம் பொருட்படுத்த வேண்டாம். நம்முடைய இலக்கு வாக்கு, நம்முடைய இலக்கு வெற்றி, நம்முடைய இலக்கு ஆட்சி மாற்றம், நம்முடைய இலக்கு மோடியை விரட்டி அடிப்பது, பாஜக அரசை விரட்டி அடிப்பது. ஆகவே இதையெல்லாம் சாதிக்க வேண்டுமானால் தமிழக முதல்வர் அண்ணன் தளபதி அவர்களின் கரங்களையும் ராகுல் காந்தி அவர்களின் கரங்களையும் வலுப்படுத்த வேண்டும். அவர்களின் கரங்களை வலுப்படுத்துவதற்கு உங்கள் பொன்னான வாக்குகளை, முத்தான வாக்குகளை பானை சின்னத்திலே முத்திரையிடுங்கள், பானை சின்னத்திலே முத்திரையிடுங்கள் என்று கேட்டு விடைபெறுகிறோம். நம்மோடு அண்ணன் மாண்புமிகு அமைச்சர் MRK Panneerselvam அவர்களின் அன்பு அருமை புதல்வர் MRKP கதிரவன் அவர்கள் வந்திருக்கிறார். ஒன்றிய கழக செயலாளர் முத்துப்பெருமாள் வாக்கு சேகரித்து வருகிறார். தோழமை கட்சிகளின் தலைவர்கள், ஒன்றிய பொறுப்பாளர்கள் வந்திருக்கிறார்கள். அண்ணன் MRK அவர்கள் அங்கிருந்து தருமபுரியிலிருந்து அரை மணி நேரத்திற்கு ஒரு முறை தொலைபேசியிலே தொடர்பு பேசிக்கொண்டே இருக்கிறார். அண்ணன் MRK அவர்களின் வாழ்த்துக்களை பெற்ற சின்னம் அண்ணன் MRK அவர்களின் வாழ்த்துக்களை பெற்ற சின்னம், அண்ணன் தளபதி அவர்களின் வாழ்த்துக்களை பெற்ற சின்னம், ராகுல் காந்தி அவர்களின் வாழ்த்துக்களை பெற்ற சின்னம். இது ஆண் குழந்தையா பெண் குழந்தையா? இந்த அழகிய ஆண் குழந்தைக்கு வெற்றி வேந்தன் என்று பெயர் சூட்டி வாழ்த்துகிறேன். வெற்றி வேந்தன். இவன் பையனா பொண்ணா? இந்த அழகிய ஆண் குழந்தைக்கு வெற்றி செல்வன் என்று பெயர் சூட்டி வாழ்த்துகிறேன்.
மூவ் பண்ணுங்க.
யாரு? ஓம்பைனா? ஓம்பைனா? பேர் வச்சிட்டியா? பேர் வச்சிட்டியா? ஐயோ ஐயோ ஐயோ, பையனா பொண்ணா? இந்த அழகிய ஆண் குழந்தைக்கு அறிவமுதன் என்று பெயர் சூட்டி வாழ்த்துகிறோம். வெயில் என்ன கொடுத்து இதுல வந்து தூக்கிட்டு வரீங்களா? அறிவு இருக்காங்க. வெயில் வெயில்பா வெயில்பா. பொண்ணா பையனா? இந்த அழகிய பெண் குழந்தைக்கு தமிழ் மலர் என்று பெயர் சூட்டி வாழ்த்துகிறேன். தமிழ் மலர். பையனா பொண்ணா? பையன். வீர வளவன் என்று பெயர் சூட்டி வாழ்த்துகிறேன். நமது சின்னம் வெற்றியின் சின்னம், ஆதிவராகநல்லூர் மக்களின் சின்னம், மஞ்சக்குழி மக்களின் சின்னம், ஆதிவராகநல்லூர் மக்களின் சின்னம். எழுச்சி மிகுந்த வரவேற்பு நல்கிய உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றி, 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 நன்றி.
பானை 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 சின்னத்திலே வாக்களியுங்கள். பெரியோர்களே, தாய்மார்களே, வியாபார பெருமுடி மக்களே, உங்கள் பொன்னான வாக்குகளை பானை சின்னத்திலே வாக்களியுங்கள். பானை பானை பானை, வெற்றியின் சின்னம் பானை, உழைக்கும் மக்களின் சின்னம் பானை. ஆமா ஆமா, பானை பானை பானை, வெற்றியின் சின்னம் பானை, உழைக்கும் மக்களின் சின்னம் பானை, விவசாயிகளின் சின்னம் பானை. பானை சின்னத்திலே வாக்களியுங்கள். பெரியோர்களே, தாய்மார்களே, உங்களை நாடி உங்கள் இல்லங்களை தேடி வந்து கொண்டிருக்கிறார். உங்கள் வீட்டு பிள்ளை எழுச்சி தமிழர் அண்ணன் அவர்கள் வந்துவிட்டார். பானை சின்னத்திற்கு வாக்கு கேட்டு வந்துவிட்டார். வெற்றியின் சின்னம் பானை.
உங்களின் அன்பான வரவேற்புக்கு நன்றி. எம்மா அது ஸ்டூல் போடுவா, ஸ்டூல் போடுவா, ஸ்டூல் போடுவா. எம்மா மேலே ஏறிங்கம்மா, ஏறிங்க.
ஒரு ஆள் எடுத்தா போதும். ஆளும் ஒரு ஆள் எடுத்தா போதும். பரவாயில்ல. ரைட்டுமா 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 ரைட்டுமா. எம்ஜிஆர் நகர் மக்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றி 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 நன்றி. என்ன பையனா? பையனா பாத்துக்கலாம். பையனா பேர் வச்சாச்சா? துருவனா? சரி ரைட், துருவனுக்கு வாழ்த்துக்கள். நன்றி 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 நன்றி. ரைட் ரைட், நன்றி நன்றி நன்றி. வரவேற்பு நல்கிய உங்கள் அனைவருக்கும் நன்றி. மறவாமல் பானை சின்னத்திலே வாக்களி. எம்ஜிஆர் நகர் மக்களுக்கு நன்றி நன்றி. பானை சின்னத்திலே வாக்களி.
பானை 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 சின்னத்திலே வாக்களியுங்கள். பெரியோர்களே, தாய்மார்களே, பேருந்து பயணிகளே, உங்கள் பொன்னான வாக்குகளை பானை சின்னத்திலே வாக்களியுங்கள் என்று கேட்டு, இதோ உங்கள் வீட்டு பிள்ளை எழுச்சி தமிழர் சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியின் வெற்றி வேட்பாளர் அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார். பானை சின்னத்திற்கு வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கிறார். பானை பானை நாடாளுமன்றத்திலே உங்கள் குரலாக இருப்பது.